இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தை நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து இவற்றில் பார்க்கிறோம். நிலத்தில் ஒருவர் மறைந்திருக்கின்ற புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அந்த புதையலுக்காக தன்னிடமுள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அதை வாங்குவதற்கு தயாராகிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கி கொள்ள ஆசைப்படுகிறார். இது விண்ணரசுக்கு ஒப்பாகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒரு பொருளுக்காகவா இவளை இவ எல்லாத்தையும் வித்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க? இல்ல, அது விண்ணரசிற்காக, கடவுளுடைய மாட்சிக்காக, கடவுளுடைய மகிமைக்காக, அது கடவுளையே அடைவதற்காக. இந்த முத்தும் இந்த புதையலும் ஆண்டவர் இயேசுவை குறிக்கிறது. அதான் முக்கியம். அப்ப ஆண்டவருக்காக, இயேசுவுக்காக எதையும் இழப்பதற்கு தயாராக இருக்கிற மனிதர்களாக இந்த உலகில் வாழ ஆசைப்பட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். பல நேரத்துல ஒரு பொருளுக்காக, சாதாரண நகைக்காகவும் நிலத்திற்காகவும் உடைமைகளுக்காகவும் எவற்றையும் இழப்பதற்காக தயாராக இருக்கிறோம். சொந்த உறவுகளையும் ஆஹ் சொந்த பந்தங்களையும் மனிதர்களையும் விட்டுவிடுவதற்கு தயாரா இருக்கிறோம். அது இல்ல, அதை ஆண்டவர் குறிக்கவில்லை. மனிதர்களை நேசிப்பதற்காக, கடவுளை நேசிப்பதற்காக, கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களையும் நேசிப்பதற்காக எதையும் உதறி தள்ளலாம், எதையும் விட்டுவிடலாம். அவற்றை அடைவதற்காக நல்ல உறவுகளை, நல்ல மனிதர்களை, நல்ல கொள்கைகளை, இவற்றை அடைவதற்காக எதையும் விட்டுவிட தயாராக இருக்கின்ற நல்ல மனிதர்களாக இந்த உலகத்தில் இருக்கிற போது நாமும் விண்ணரசுக்குரியவர்கள் தான் என்பதை ஆண்டவர் உறுதிப்படுத்துவதாக இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுளை மகிமைக்காக, விண்ணரசிற்காக, ஆண்டவருக்காக எவற்றையும் இழப்பதற்கு தயாராவோம். ஆனால் உலகம் சார்ந்த காரியத்திற்காகவும் ஆண்டவரையும் உறவுகளையும் மனிதர்களையும் ஒருபோதும் இழந்துவிட வேண்டாம். இழந்து விடுகிறோம் என்றால் அது கடவுளையே நாம் புறக்கணிக்கிறோம் என்பதைத்தான் அர்த்தம். உடைமைகளுக்காக, சொத்துக்களுக்காக, பொருட்களுக்காக, உலக காரியங்களுக்காக நாம் மனிதர்களையும் கடவுளையும் கொள்கைகளையும் இழக்க தயாராக இருக்கிறோம் என்றால் நாம் கடவுளை பின்பற்றவில்லை, வேற எதையோ பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அன்புக்குரியவர்களே, கடவுளுக்காக, கடவுளின் கொள்கைக்காக எதையும் விட்டுக் கொடுப்போம். இறை ஆட்சிக்குட்பட்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ ஆசைப்படுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.